இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ மேக்சிமம் எல்லாத்தையும் வந்து ஓப்பனா விட்டுருவேன்.
ம்.
கே- கேள்வி கேட்கலாம், ஃப்ரீயா வந்து பாத்தீங்கன்னா விட்டுருவேன். நேத்து கூட எல்லாத்தையும் மியூட் போட்டு எடுக்கிற மாதிரி ஆயிருச்சு. எனக்கு அது கூட பிடிக்கல சுத்தமா. நான் என்ன வீடியோ இன்னைக்கு பார்த்தேன், எனக்கு அது வந்து உயிரோட்டம் இல்லாத மாதிரி இருக்கு, சரிங்களா? அதனால குடும்பம் வரைக்கும் உங்க சைடு வந்து மியூட் இருக்கிற மாதிரி நீங்க பண்ணிக்கோங்க.
ம்.
கேள்வி கேட்கும் போது ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி ஒரு எதிர்காலத்துல பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும், சரிங்களா? என்ன இப்ப இன்னைக்கு பாருங்க, எடுத்தது தெரியல, இடையில இன்ட்ராக்ட் பண்ணிட்டே இருக்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு. இப்ப கடைசியா நேற்று திருப்பி நான் அந்த நேற்று வீடியோ நான் பார்த்தேன்.
ஆ.
பார்க்கும்போது கடைசியா நம்ம சப்ஜெக்ட் சொல்லி முடிச்சுட்டு டவுட் நான் மறுபடியும் திரும்ப எல்லாத்தையும் மறுபடியும் திரும்ப திரும்ப சொல்ற மாதிரி இருக்கு. எல்லாருக்கும் நான் டவுட் கிளியர் பண்ற மாதிரி இருக்கு, இருக்கா இல்லையா?
கிளியர் பண்ற மாரி. ஆமா. ஆமா சார், ஆமா சார்.
அப்ப அது வந்து அது எனக்கும் டிஸ்டர்பன்ஸ் தான், அது புரியுது இல்லைங்களா? அப்ப நான் எனக்கு ஒரு கம்ப்ரஸ் ஆன மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து பாத்தீங்கன்னா இருக்கேன். அப்ப அது கூடுமான வரைக்கும் எல்லாத்தையும் நான் ஓப்பனா உங்களுக்கு ஃப்ரீயா விடுறேன் அப்படின்னா, அப்ப எனக்கு நீங்க அந்த ஃப்ரீயா விடுறதை வந்து அட்வான்டேஜா எடுத்துக்காதீங்க, ஓவர் அட்வான்டேஜா எடுத்துக்காதீங்க.
ம்.
சம்மந்தம் இல்லாத இதை வந்து பாத்தீங்கன்னா டிஸ்டர்பன்ஸ் வந்து தவிர்க்கும். சரி, அதையும் நான் சொல்லிடுறேன். ஒரு சிலர் வந்து டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சு, இது இருக்குதான் செய்யும். ஏன்னா நம்ம ஒரு ஆர்வத்தில் இருப்போம், ஏதோ ஒண்ணு பேசணும்னு நினைப்போம். ஓகே, அதெல்லாமே தப்பு கிடையாது. ஒரு சிலர் இந்த அன்வான்ட் டிஸ்டர்பன்ஸ் மட்டும் இல்லாம இருந்துச்சுன்னா இன்னும் நம்ம கிளாஸ் நல்லா இருக்கும்.